வணக்கம். இன்னைக்கு நாம மூஜி எழுதின ரைட்டிங் ஆன் வாட்டர் அப்படிங்கிற புத்தகத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
வணக்கம்.
இந்த புத்தகத்தை சும்மா புரட்டினா கூட இது வெறும் வார்த்தை கோர்வையா தெரியல.
ஆமா.
சில தன்னிச்சையான கூற்றுகள், அப்புறம் உள்ளுணர்வு மாதிரி சில வரிகள், சில கிறுக்கல்கள் இப்படி இருக்கு. இது வழியா நம்மளோட உண்மையான இயல்பு, அந்த அமைதியான ஒரு மையம் இருக்கு இல்லையா, அதை நோக்கி நம்மள திருப்புறது தான் இந்த புத்தகத்தோட நோக்கம்னு முன்னுரையிலே சொல்லியிருக்காங்க.
சரி.
அதாவது உங்க மனச புது தகவலால நிரப்புறதை விட அதுல ஏற்கனவே இருக்கிற தேவையற்ற பாரத்தை குறைக்கிறது தான் குறிக்கோள் போல. அப்படித்தானே? இத கொஞ்சம் விரிவா பார்க்கலாமா?
நிச்சயமா. அந்த முன்னுரை சொல்ற மாதிரி இந்த புத்தகம் நம்மள கருத்துக்களை விவாதிக்கவோ இல்ல எதையாவது குருட்டுத்தனமா ஏத்துக்கவோ சொல்லல.
சரி.
அதுக்கு பதிலா இங்க சொல்ற விஷயங்களை உங்க சொந்த அனுபவத்துல வச்சு பார்க்க சொல்லுது, இதயத்தால உணர சொல்லுது.
இதயத்தால.
இது நம்மளோட உண்மையான, அதாவது காலத்தால கட்டுப்படாத எல்லையற்ற அந்த இருப்பு, அந்த பீயிங்க நேரடியா தெரிஞ்சுக்க ஒரு தூண்டுகோல் மாதிரி.
ஓஹோ.
இந்த அலசல்ல அந்த முக்கிய தூண்டுகோள்களை உங்களுக்கு புரிய வைக்க முயற்சி பண்ணலாம்.
சரி. இந்த புத்தகம் திரும்ப திரும்ப ஒரு விஷயத்த சொல்ற மாதிரி தோணுது. நாம பொதுவா நான்னு நினைக்கிற அந்த அடையாளம், அந்த ஒரு இது, அது உண்மையான நான் இல்லையா?
ஆமா, இது ரொம்ப முக்கியமான கருத்து.
பக்கம் 8ல ஒரு நானாக வாழ்வதுதான் மிகவும் வலிக்கிறது, தூய நான் விழிப்புணர்வாக இருப்பதை விட அப்படின்னு ஒரு வரி வருது. இது ரொம்ப யோசிக்க வைக்குது.
ஆமா.
நாம நம்மள உடல், பேரு, நம்ம எண்ணங்கள், உணர்வுகள்னு ஒரு குறிப்பிட்ட வடிவத்துக்குள்ள பாக்குறோம். ஆனா புத்தகம் நம்மள வடிவமற்ற காண்பவராக இருக்க சொல்லுது. அது எப்படி?
நல்ல கேள்வி கேட்டீங்க. நம்மள பத்தி நாம வச்சிருக்கிற பிம்பம், அதாவது செல்ஃப் இமேஜ், அது பக்கம் 9ல சொல்ற மாதிரி தண்ணீரோட மேற்பரப்புல ஆடுற வெளிச்சத்தோட விளையாட்டு மாதிரி நிலையற்றது.
ஓ, வெளிச்சமாறு.
ஆமா, பாருங்க, நம்ம அனுபவங்கள், எண்ணங்கள், உணர்ச்சிகள் எல்லாமே மாறிக்கிட்டே இருக்கு இல்லையா?
ஆமா ஆமா.
இத வச்சு எப்படி நம்மள வரையறுக்க முடியும்? உண்மையான நான், அந்த சுயம், அதாவது செல்ஃப் பக்கம் 14ல சொல்ற மாதிரி எது மாதிரி தோற்றம் அளிக்காது. அதுக்கு வடிவமே இல்ல.
வடிவம் இல்லை.
அது பிறக்காத விழிப்புணர்வு, பக்கம் 5ல சொல்றாங்க. அது காலமற்றது, மாறாதது. இந்த வித்தியாசத்தை உணர்றது தான் விடுதலை நோக்கிய முதல் படியா இருக்கும்.
அப்போ நான் யாருங்கிற கேள்விக்கு வர்ற பதில்கள், நான் ஒரு இன்ஜினியர், நான் ஒரு அம்மா, நான் சந்தோஷமா இருக்கேன், நான் கோவமா இருக்கேன், இதெல்லாம் அந்த தண்ணியில தெரியிற ஒளி மாதிரி தற்காலிகமானது, நிலையற்றதுன்னு சொல்றீங்க.
கரெக்ட்.
உண்மையான நான் இதெல்லாம் பார்க்கற அந்த பின்னணி, அப்படிதானே?
மிக சரியா சொன்னீங்க. அந்த பின்னணி, அந்த விழிப்புணர்வு, அது எந்த அனுபவத்தாலையும் எந்த உணர்ச்சியாலையும் எந்த எண்ணத்தாலையும் பாதிக்கப்படாது.
அது வெறுமையானது இல்ல. முன்னுரையில சொல்ற மாதிரி அது எல்லையற்ற பிரபஞ்சத்தோட அடித்தளமா இருக்கிற மர்மம்.
ஓஹோ.
இத தெரிஞ்சுக்கிறது அறிவுபூர்வமா இல்லாம அனுபவபூர்வமா நடக்கணும்.
சரி, நம்ம உண்மையான இயல்பு எதுனா நாம ஏன் பெரும்பாலும் துன்பத்தையே உணர்றோம்? பக்கம் 12ல மன இரைச்சல் தான் காரணம்னு மூஜி சொல்றாரு.
ஆமா, மென்டல் நாய்ஸ்.
வெளி உலக பிரச்சனைகளை விட இதுதான் பெரிய பிரச்சனையா? பக்கம் 15ல சொல்ற மாதிரி மனசு எப்பவுமே நம்மள ஒரு பயணத்துல அனுப்பிக்கிட்டே இருக்கு. Mind will always send you on a journey. இந்த மனசோட விளையாட்டு எப்படி நம்மள சிக்க வைக்குது?
இது ஒரு முக்கியமான விஷயம். அகங்கார மனம், அதாவது ஈகோ மைண்ட், அதோட ஒரு நுட்பமான தந்திரம் என்னன்னா அது தன்னை காண்பவர், அதாவது சீயர்னு கூட காட்டிக்கொள்ளும்.
அப்படியா?
ஆமா, பக்கம் 8ல சொல்றாங்க, நான் உடல் இல்ல, மனம் இல்ல, நான் சாட்சி அப்படின்னு அதுவே சொல்லும். ஆனா அதுவும் மனசோட ஒரு நிலைதான்.
ஓ.
அதோட இருப்ப மிக நுட்பமா கவனிச்சு வேரோட புடுங்கணும். அடிப்படையில இந்த மனம் அல்லது அகங்காரம்ங்கிறது நிலையற்ற எண்ணங்களோட ஒரு ஓட்டம் தான்.
சரி.
பக்கம் 9ல சொல்ற மாதிரி நாம ஏதோ ஒரு எண்ணத்தோட நம்மள அடையாளப்படுத்தி கொள்ளும் போதுதான், ஐடென்டிஃபையிங் வித் எனி ஐடியா, அந்த எண்ணத்துக்கும் நமக்கும் ஒரு தொடர்பு ஏற்படுது.
ஆமா.
அப்பதான் பக்கம் 25ல சொல்ற மாதிரி உளவியல் ரீதியான சிந்தனை, சைக்கலாஜிக்கல் திங்கிங், அப்புறம் அந்த சிந்தனைய செய்யற சிந்தனையாளர், த திங்கர், இவங்க பிறக்குறாங்க.
ஓ, அப்ப சும்மா எண்ணங்கள் ஓடுறது பிரச்சனை இல்ல. இது ஏன் எண்ணம், நான் இப்படி நினைக்கிறேன்னு அதோட நம்மள பிணைச்சிக்கிறது தான் அகங்காரத்தை வளர்க்குது. அப்படிதானே?
ஆமா, அந்த ஐடென்டிஃபிகேஷன், அந்த அடையாளப்படுத்தல் தான் சிக்கலே. அதனால தான் பக்கம் 25ல ஒரு முக்கியமான வரி இருக்கு. நீங்க அகங்காரத்திலிருந்து விடுபடணும், அகங்காரமா விடுதலை அடைய முடியாது.
You have to be free of the ego, not free as the ego.
ஆமா, அதாவது நான் விடுதலை அடைஞ்சிட்டேன்னு அகங்காரமே சொல்லிக்குச்சுன்னா அது உண்மையான விடுதலையே இல்ல. அகங்காரம் தன்னை தக்க வச்சுக்கிற வழிகள்ல இதுவும் ஒண்ணு.
இது உண்மையிலே ரொம்ப நுட்பமா இருக்கு. நான் காண்பவன் அகங்காரமே சொல்லிக் கொள்ளுங்கிறது கொஞ்சம் குழப்பமா கூட இருக்கு.
ஆமா, கொஞ்சம் கவனமா பார்க்கணும்.
அப்படின்னா இந்த மனசோட பிடியிலிருந்து, இந்த அடையாளப்படுத்தல்ல இருந்து விடுபடுறதுக்கு இந்த புத்தகம் என்ன வழிகளை காட்டுது?
சில நேரடியான வழிகள் இருக்கு. ஒன்னு, சுய விசாரணை, செல்ஃப் என்கொயரி.
சுய விசாரணை.
அதாவது இந்த நான்கிற உணர்வு, இந்த நான்கிற எண்ணம் எங்கேருந்து வருதுன்னு அதோட மூலத்தை தேடுறது. பக்கம் 9ல சொல்ற மாதிரி இது நான் எண்ணத்தை அதன் மூலத்தில் கரைக்க உதவும்.
மூலத்துல கரைக்க.
ஆமா, நான் யார், who am I, இந்த கேள்விய உள்ளுக்குள்ள கேட்டு பதில தேடாம அந்த கேள்வி எழும்புற இடத்துக்கே கவனத்தை திருப்புறது ஒரு சக்தி வாய்ந்த வழி.
சரி,
இது ஒரு வழி. இன்னொன்னு, சாட்சியா இருக்கிறது, விட்னஸிங்னு சொன்னீங்க. அது எப்படி வேலை செய்யும்? நடைமுறையில இது முடியுமா? மனசு அலைப்பாயும் போது சும்மா சாட்சியா இருக்கிறது கஷ்டம் மாதிரி தெரியுது.
உண்மைதான், அதுக்கு கொஞ்சம் பயிற்சி தேவைப்படும். பக்கம் 11ல பாருங்க. காட்சியில் ஈடுபடுவதற்கு பதிலாக காண்பவரை தேடுங்கள்.
Rather than becoming involved with the scene, look for the seer.
ஆமா, எண்ணங்கள், உணர்வுகள், உடம்புல வர உணர்ச்சிகள், வெளியில நடக்கிற சம்பவங்கள், இதெல்லாம் தோன்றி மறையிற காட்சிகள் மாதிரி.
சரி.
அதோட உங்களை அடையாளப்படுத்திக்காம அத ஒரு பற்றற்ற சாட்சியா இருந்து கவனிக்கணும். அன்இன்வால்வ்ட் அப்சர்வர். ஓகேங்க. இது உடனே வராது, ஆனா திரும்ப திரும்ப முயற்சி பண்ணும்போது அந்த சாட்சி நிலை நல்லா வலுப்படும்.
பக்கம் 64ல வர்ற உங்கள் கவனத்தை இருப்பில் வைத்திருங்கள், மற்ற அனைத்தும் இல்லாமையாகிவிடும்ங்கிற வரியும் இதைத்தான் சொல்லுதா?
ஆமா.
அந்த நிகழ்கண இருப்புல கவனத்தை செலுத்தும் போது எண்ணங்களோட ஓட்டம் குறையுமா?
ஆமா, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்க கவனம் எங்க போகுதோ அங்கதான் உங்க சக்தி போகுது.
சரிதான்.
கவனத்தை கடந்த கால நினைவுகள்லயோ எதிர்கால கற்பனைகள்லயோ இல்ல இப்போ ஓடுற எண்ணங்கள் மேலயோ செலுத்தாம அந்த அடிப்படை இருப்புணர்வு மேல, அந்த ஐ ஆம் மேல வைக்கும்போது மத்ததெல்லாம் தானாக வலு குறைஞ்சு போயிடும்.
ஓ.
இது ஒருவித சரணாகதி நிலைக்கும் கொண்டு போகும். சரண்டர். பக்கம் 28ல இருக்கிற நான் திறந்திருக்கிறேன், என்னை எடுத்துக்கொள், I am open, take மீன்னு இதயபூர்வமா அகங்காரத்தை தளர்த்தி கொடுக்கறது ஒரு சக்தி வாய்ந்த பிரார்த்தனை மாதிரி.
பயிற்சிகள் பத்தி என்ன சொல்றாங்க? தியானம் இதெல்லாம். பக்கம் 56ல குருவோட அருளை வந்து மாய கடலை கடக்கிற கப்பலுக்கு ஒப்பிடுறாங்க. அப்போ பயிற்சிகள் அவசியமா இல்லையா?
பயிற்சிகள் கண்டிப்பா உதவும். 10ஆம் பக்கத்துல சொல்ற மாதிரி ஆரம்பத்துல மனச ஒருமுகப்படுத்தவும் இந்த நுட்பமான உண்மைகளை புரிஞ்சுக்க மனச தயார்படுத்தவும் பயிற்சிகள் தேவை.
சரி.
உண்மைய ஓரளவுக்கு உணர்ந்ததுக்கு அப்புறம் கூட அந்த புரிதல்ல நிலைச்சு நிக்கவும் அப்பப்போ வர்ற சந்தேகங்களை போக்கவும் அது உதவும்.
ஓகே.
ஆனா பயிற்சிகளே கடைசி இல்ல. அது வந்து உண்மைய நேரடியா அனுபவிக்கிறதுக்கான கருவிகள் தான். குருவோட அருளுங்கிறது அந்த அனுபவத்தை இன்னும் சுலபமா ஆக்குற ஒரு சக்தி மாதிரி.
ஆரம்பத்துல சொன்ன மாதிரி இந்த புத்தகத்தோட நோக்கம் மனச காலியாக்குறது, நிரப்புறது இல்லைன்னு பார்த்தோம்.
ஆமா.
ஆனா நாம இப்போ நிறைய கருத்துக்களை பத்தி பேசிட்டு இருக்கோம். வெறும் கருத்துக்களை சேர்க்கறதால என்ன பிரயோஜனம்? பக்கம் 8ல கருத்து ஆன்மீகம், கன்செப்சுவல் ஸ்பிரிச்சுவாலிட்டி எப்பவுமே சுலபமா கிடைக்கும், பரிசுத்தம் தான் அரிதானதுன்னு சொல்றாங்களே, அது எதை குறிக்குது?
இது ஒரு முக்கியமான எச்சரிக்கை. ஆன்மீகம்னா புத்தகம் படிக்கிறது, சொற்பொழிவு கேட்கறது, நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுன்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க.
ஆமா, நானும் அப்படிதான் நினைச்சேன்.
ஆனா அது மட்டும் பத்தாது.
உண்மைய வார்த்தைகள்ல அடக்கிட முடியாது. பக்கம் 22ல ஒரு கூர்மையான வரி இருக்கு. வாழும் வார்த்தைகளை இறுக்கமான கருத்துக்களாக மாற்றுவதன் மூலம் அவை ஆர்வலருக்கு ஒரு சவப்பெட்டியாக மாறுகின்றன.
சவப்பெட்டியா? ஓ.
அதாவது உயிராயிருக்கிற உண்மைய வெறும் காஞ்சு போன கருத்தா மாத்திட்டோம்னா அது ஆன்மீக பாதைக்கே ஒரு முட்டுக்கட்ட மாதிரி ஆயிடும்.
அப்போ நாம இப்ப பேசுற இந்த வார்த்தைகளை கூட, இந்த புத்தகத்தோட வரிகளை கூட இறுக்கமா பிடிச்சுக்க கூடாதா? அது எப்படி அணுகிறது?
மிக சரியான கேள்வி கேட்டீங்க. இங்க இருக்கிற வார்த்தைகள்லாம் நிலாவை காட்டுற விரல் மாதிரி. நீங்க விரலையே பார்த்துட்டு இருக்க கூடாது, விரல் காட்டுற நிலாவை பார்க்கணும். இந்த வார்த்தைகள் உண்மைய நோக்கி சுட்டி காட்டுது. ஆனா இதுவே உண்மை இல்ல.
சரி சரி.
உண்மைய நேரடியா நீங்க தான் அனுபவிக்கணும். அந்த அனுபவம் கருத்துக்களுக்கு அப்பாற்பட்டது. பக்கம் 40ல சொல்ற மாதிரி கருத்துக்களற்ற ஞானம், நான் கன்செப்சுவல் விஸ்டம் என்ற முத்தை உங்கள் உள்ளுக்குள் மூழ்கி கண்டறிய வேண்டும்.
ஓஹோ.
வார்த்தைகளை ஒரு வழிகாட்டியா பயன்படுத்துங்க, ஆனா அது உங்க அனுபவத்துக்கு பதிலாகிடக்கூடாது.
இது நல்லா புரியுது. சரி, நம்ம உண்மையான இயல்பு, மனசோட தந்திரங்கள், அதுல இருந்து விடுபடுற வழிகள் பத்தி பார்த்தோம். அன்றாட வாழ்க்கை, இந்த உலகம் பத்தி இந்த புத்தகம் என்ன சொல்லுது? உலகம் ஒரு மாயைன்னு பக்கம் 60ல சொல்லும்போது நம்ம உலகத்தை விட்டு ஓடிரணுமா? எப்படி வாழ்றது?
அது ஒரு கப்பான புரிதல். உலகம் நம்மளோட சொந்த நான்ங்கிற உணர்வு உட்பட பக்கம் 60ல சொல்ற மாதிரி வானத்தோட நீல நிறம் போல மாயையானதுதான்.
Illusory as the blueness of the sky.
ஆமா, நீல நிறம் வானத்துல இருக்கிற மாதிரி தோணுது, ஆனா வானம் உண்மையில நீலம் இல்ல. அது மாதிரிதான் இந்த உலகமும் தோற்றம்தான். ஆனா இது விரக்தி அடைய சொல்லல.
அப்போ
இது கடவுளோட வெளிப்பாடு, ஒரு நடனம்னு சொல்றாங்க. இதை எதிர்த்து போராடாம அதோட போக்குல ஏத்துக்கணும்.
பக்கம் 9ல வர்ற அந்த ரெஸ்டாரண்ட் உதாரணம் ஞாபகம் வருது. உணவகம் வர்ற விருந்தாளிகள் அவங்க சொந்த மெனுவை கொண்டு வராத மாதிரி உங்க சொந்த தேவைகள் பட்டியலோட வாழ்க்கைக்கு வராதீங்கன்னு.
ஆமா.
இது எதிர்பார்ப்புகளை விடுறத பத்தி பேசுதா? வாழ்க்கையை அது குடுக்கற மாதிரி ஏத்துக்க சொல்லுதா?
ஆமா, ரொம்ப சரியா சொன்னீங்க. எதிர்பார்ப்புகள், தேவைகள், விருப்பங்கள், வெறுப்புகள் இதெல்லாம் மனசோட விளையாட்டு. வாழ்க்கை ஒவ்வொரு கணமும் புதுசா இருக்கு. அத நம்ம பழைய பல்லாங்கின வழிகள் பார்க்காம அப்படியே ஏத்துக்கிறது தான் விடுதலை. பக்கம் 67ல சொல்ற மாதிரி தப்பு பண்றது கூட மனுஷ இயல்போட ஒரு பகுதி தான். Making trouble is a by product of being human. அது நம்மளோட வரையறைகளை தாண்டி பார்க்க உதவும்.
சரி.
முக்கியமா பக்கம் 27ல சொல்ற மாதிரி மாயையான மனசோட சுவையூட்டல்களை சேர்க்காம, without adding the seasonings of a deluded mind. வாழ்க்கையோட ஒவ்வொரு பருவத்தையும் இன்பத்தையும் துன்பத்தையும் அப்படியே சுவைக்கிறது தான் உண்மையான சுதந்திரம்.
ஆக மொத்தத்துல பார்த்தா ரைட்டிங் ஆன் வாட்டர் புத்தகம் நம்மள திரும்ப திரும்ப ஒரே இடத்துக்கு கூட்டிட்டு வருது. அது நம்மளோட உண்மையான, காலமற்ற, அமைதியான சாட்சியா இருக்கிற அந்த இயல்பு.
ஆமா.
மனசோட ஓயாத சலசலப்புக்கும் அகங்காரத்தோட இறுக்கமான புடிக்கும் அப்பால இருக்கிற அந்த வெறும் இருப்பை, பீயிங்க உணர தூண்டுது. இது அறிவு பெறறத பத்தின புத்தகங்கிறத விட அந்த அறிவையும் தாண்டி நேரடியா அனுபவிக்கிறத பத்தினதுன்னு தோணுது.
மிகச் சரியா தொகுத்தீங்க. இது ஒரு தொடர்ச்சியான ரொம்ப அன்பான நினைவுபடுத்தல் மாதிரி. நீங்க எதை தேடிட்டு இருக்கீங்களோ அந்த உண்மை உங்ககிட்ட இருந்து எப்பவுமே தூரமா போனதில்ல. பக்க 171ல சொல்ற மாதிரி, நீங்கள் தேடுவது ஏற்கனவே நீங்களாகவே இருக்கிறீர்கள். You are already that which you are seeking.
ஆமா.
ஆனா அத அறிவுபூர்வமா தெரிஞ்சுக்கிறது பத்தாது. அத முழுமையா ஒவ்வொரு கணமும் விழிப்புணர்வோட உணரணும். வெறும் கருத்தா இல்லாம ஒரு வாழும் உண்மையா அது மாறணும்.
இந்த அலசலோட இறுதியில நீங்க கேட்டுட்டு இருக்கிற உங்களுக்காக ஒரு இறுதிச் சிந்தனை.
ஆமா, இந்த புத்தகத்துல பக்கம் 105ல ஒரு ஆழமான பகுதி வருது. நீங்கள் எதுவாக இருக்கிறீர்களோ அது நேரம் கடந்தும் இருக்கிறது. நீங்கள் ஒருபொழுதும் அங்கே தேர் இருக்க முடியாது. கற்பனையின் உதவியுடன் மட்டுமே நீங்கள் இங்கிருந்து செல்வதாக உணர முடியும். எனவே இங்கேதான் ஹியர். இடத்திற்கு அப்பால் இங்கே, காலத்திற்கு அப்பால் இப்போது நவ். கொஞ்சம் நிறுத்தி இதை யோசிச்சு பாருங்க. எந்தவித மன கற்பனையும் இல்லாம, எந்தவித முயற்சியும் இல்லாம இந்த இடமற்ற இங்கே, காலமற்ற இப்போதுங்கிற இதுல சும்மா நிலைச்சிருக்கிறது சாத்தியமா? அந்த அனுபவம் எப்படி இருக்கும்? இத பத்தி சிந்திச்சு பாருங்க.